ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று முப்பத்தஞ்சுக்கு. இது நான் சொல்றது வந்து திருக்கணிதப்படி அஸ்த நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குதுங்க. பொதுவாகவே இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கூடுதலாக கவனம் தேவை. ஒரு முடிவு எடுக்கிறது அப்படின்னா கூடுதலாக கவனமாக இருந்துக்கணும். அஷ்டமத்துல நிறைய கிரகங்கள் இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதியே அஷ்டமத்துல இருக்காரு. அது போக ஐந்து கூடைய சூரியன் அஷ்டமத்துல இருக்காரு. அப்புறம் வந்து புதன் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல சுக்கிரனும் அஷ்டமத்துல வராரு. அப்போ வந்து அஷ்டமத்துல கிரகங்கள் இருக்கும்போது கவனமாக இருந்துட்டாலே பெரிய விபரீதங்களை நம்ம தவிர்த்துக்கலாம். ஒரு முடிவெடுக்கும் போது நிறைய யோசிக்கணும். குழப்பமாக இருந்துச்சுன்னா அதை நாளை தள்ளி போடுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போட்டு அதை ஆழமாக யோசிச்சோ அல்லது யோசிக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்கள் இல்லைன்னா உங்களுக்குன்னு ஒரு நலம் விரும்பிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கேட்டு நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு முடிவும் எடுங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க. பிஸ்னஸ் விஷயமா இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் டக்கு டக்குன்னு செய்யக்கூடாது. பொறுமையாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. ஆனால் வரக்கூடிய பெரிய நஷ்டங்களோ அல்லது விபரீதங்களோ தவிர்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக நீங்கள் கையாளணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிச்சிட்டிங்கனாலே இந்த மாதம் உங்களுக்கு ஏ ஒன் அப்படி தான் சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி கொஞ்சம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியை பொறுத்த வரைக்கும் இது ஏழரை சனி, அதாவது விரயச்சனி நடந்துட்டு இருக்கு. ஏழரை சனியில விரயச்சனி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அது போக குருவும் வக்ரமா போயிட்டாரு. இப்போ வந்து குருவும் வந்து இந்த மாசம் வக்ரமா வந்துடுறாரு. வக்ரமா இருக்கும்போது பலன்கள் வந்து முழுமையா நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. அஷ்டமத்திலையும் கிரகங்கள் நிறைய இருக்கனால ஒவ்வொரு விஷயமும் கூடுதலா கவனம் இருக்கணும். பொதுவாகவே உங்களுக்கு சுக்கிரன் ஏழுல இருக்கனால ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறாரு. அப்போ சுக்கிரனும் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு சுப கிரகங்கள்னால காசு பணத்துக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்காது. அதனால காசு பணம் இருந்தாலே நிறைய விஷயங்களை சமாளிக்க முடியும். அதனால சமாளிச்சு வந்துருவீங்க. வேற ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்து இல்லை. அதனால சமாளிக்க பழகிக்குங்க. பொதுவாகவே ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பன் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு இந்த மாசத்துல இருந்து அடுத்த மாசம் போற வரைக்கும் உங்களை நல்லபடியா கைட் பண்றதுக்கு உதவும். உங்களுக்கு ஏதாவது ஒரு துயரமான காலங்கள்ல ஒரு ஆறுதல் ஏதோ ஒரு ரூபத்துல கடவுள் வந்து உங்க முன்னாடி வந்து கண்டிப்பாக நிற்பாரு. கவலையப்பட வேண்டாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பத்து குடையவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. தொழில் ரீதியா நிறைய அலைச்சல்கள், அதிகமான எதிர்பார்ப்புகள் கூடாது. தொழில வந்து வரக்கூடிய பணங்கள்லாம் தேங்கி இருந்து தான் வரும். ரொம்ப ஸ்லோவாக தான் வரும். ஆயிரம் ரூபாய் வரக்கூடிய இடத்துல நூறுரூபாவோ அல்லது வந்து இரநூறுவா முந்நூறுரூவா இந்த மாதிரி, அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறதுலேருந்து ஒரு பத்து இருபது முப்பது அந்த மாதிரி பர்சன்டேஜில் தான் உங்களுக்கு வரும். ஃபுல் அமௌண்ட் அப்படிங்கிறது வராது. அப்படியே மந்த நிலை இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் தொழிலுக்காக நிறைய அலைச்சல்களை மேற்கொள்கிற மாதிரி வரும். குரு வக்ரத்தில் இருக்கனால இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு. அது போக சனி விரயச்சனியாகவும் இருக்கு. இது மட்டும் இல்லாம நீங்க தொழில்ல டென்ஷன் ஆகக்கூடாது. ஆனா உங்களை டென்ஷன் படுத்துறதுக்குன்னே நிறைய பேர் வருவாங்க. நீங்க அமைதியா பொறுமையா இருந்தாலும் உங்களுடைய பொறுமையை சோதிக்கிறதுக்குன்னே படையெடுத்து வந்துருவாங்க. அதாவது கஜினி முகமது எப்படி படையெடுத்தாரோ அதே மாதிரியே படையெடுத்து வருவாங்க. அதனால கூடுதலா கவனமா இருங்க, பொறுமையா இருங்க. இந்த மாசம் வந்து நிறைய விஷயங்கள்ல இருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா நிதானத்தையும் ஒவ்வொரு செகண்டுமே பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிச்சு தான் ஆகணும். வேற வழி கிடையாது. காசு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்க கண்டு க- கடைபிடிச்சு தான் ஆகணும். மெடிடேஷன் அதிகமா பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொழிலுக்காக போகும்போது உங்களுடைய உடல்நிலையும் நீங்க பார்த்துக்கணும். விரயங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டா விரயங்கள் இருக்கும், ஆனா ஆதாயமும் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தொழிலுக்காக வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், வெளி மாநில பயணங்கள் இதெல்லாம் இருக்கும். அலைச்சல்கள், அதே நேரத்துல ஆதாயமும் கட்டாயம் உங்களுக்கு உண்டு. அதுக்கு அடுத்தது படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து கவனங்கள் இருக்காது உங்களுக்கு. படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்புல ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க வந்து நீங்க வந்து உ- உங்களுடைய ஆஃபீஸ்ல நீங்க உண்டு, உங்க ஒர்க்கு உண்டு அப்படின்னு இருக்கணும். மத்தவங்கள பத்தி எதுவுமே பேசாதீங்க. உங்க கண் முன்னாடி அநியாயம் நடக்கலாம், தவறுகள் நடக்கலாம். ஆனா இந்த மாசம் உங்களுக்கு சூழ்நிலைகளும் கிரக நிலைகளும் சரியில்லாத காரணத்தினால யாரோ தப்பு பண்ணிட்டு போறாங்க அப்படின்ட்டு மனசாட்சியை ஓரமாவோ அல்லது இறுக்கமாக மூடிட்டு அமைதியா நீங்க வரணும். அதாவது கண்ணை மூடிக்கங்க, வேற வழி கிடையாது. நீங்க நேர்மையா இருப்பீங்க, ஹானஸ்டா இருப்பீங்க. ஆனா அதுவே உங்களுக்கு எதிரியாக மாறிடும். இந்த சூழ்நிலை நீங்க நல்லது செய்ய போய் மாட்டிக்கிற மாதிரி வந்துரும். இந்த சூழ்நிலையை தவிர்க்கணும் அப்படின்னா மூவ் ஆன் பண்ணணும், கிராஸ் பண்ணி வரணும், வேற வழி கிடையாது. நீங்க அவங்கள பத்தி பேசுனீங்கன்னா நீங்க செய்யாத தப்பு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்க மேல பழி போடுவாங்க. அது மன உளைச்சலாகும். அதனால வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து ஒர்க் ப்ரெஷரு, நீங்க உங்க வேற ஒருத்தங்க வேலையை அடிஷ்னலாக செஞ்சுருப்பீங்க, இன்னும் கூடுதலா சம்பளம் வாங்குற இந்த வேலையை செய்யின்னு கூடுதலா உங்களுடைய பாஸ் வந்து உங்களுக்கு பணிச்சுமையை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆஞ்சநேயருக்கு நீங்க தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. பல விஷயங்களை சமாளிக்கிறதுக்கு உண்டான சக்தி ஆட்டோமேட்டிக்காவே வந்துரும். அதே மாதிரி உத்தியோகத்தை தேடிட்டு இருக்கவங்க, படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு தேடிட்டு இருக்கவங்களுக்கு கட்டாயம் வேலை உறுதி. இந்த வேலையில போய் அதிகமான இது வந்து பாத்தீங்கன்னா வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைமு, வேலை கிடைச்சிரும். ஏன்னா சூழ்நிலைகள் ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரக நிலைகள் ஆறாம் அதிபதியும் ரொம்ப நல்லா இருக்கனால உங்க ராசி அதிபதியோட சேர்ந்திருக்கனால ஈஸியா வேலை அப்படிங்கிறது கிடைச்சிரும். படிக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உயர்கல்வி சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் இது வந்து நல்ல டைமு. ஒரு இடத்துல நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறது, நல்ல ரேங்க்ல வெளியில வர்றது, இந்த மாதிரி அமைப்புகள் உறுதியாக உண்டு.
முக்கியமாக படிக்கிறவங்க எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா படிப்பில் தான் கவனமாக இருக்கணும். முக்கியமாக இந்த காலேஜ் படிக்கிறவங்க வெளிமாநிலம் இந்த மாதிரிலாம் செல்லும்போது, வெளியூர் இந்த மாதிரி செல்லும்போது, வே படிப்பு விஷயமா வெளியில் செல்லும்போது வீட்டில் ஒருத்தரை கூட்டிகிட்டு போகிறது நல்லது. அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, தனியாக போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அஷ்டமத்தில் வந்து கிரக சூழ்நிலைகள் இருக்கனால உங்களுக்கு தேவையில்லாத கெட்ட பேர், வேற எதுலையாவது போய் ஒரு சிக்கல், இந்த மாதிரி விஷயங்களை வந்து மாற்றுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதனால கவனமாக இருங்க. இல்லை எங்கே போகிறோம் அப்படிங்கிறத லொக்கேஷனை ஷேர் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய பெற்றோர்கள்கிட்ட லொக்கேஷனை ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களை பற்றி யார்கிட்டையும் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறதோ அல்லது ரெக்கார்ட் பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஆனால் நீங்கள் எதுலேயுமே வந்து பட்டும் படாமல் உங்கள் கண் முன்னாடி அநியாயம் நடந்தாலும் தாமரை இலை தண்ணீர் போல், அதாவது தாமரை இலை வந்து தண்ணீருக்குள்ளேயே இருக்கும், ஆனால் அதோட ஒட்டாது. அது மாதிரி நீங்கள் இருந்து பழகிக்கிட்டீங்க அப்படின்னா எப்போவுமே நீங்கள் சிக்க மாட்டீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னா குடும்பத்தில் இணக்கமான சூழ்நிலைகள் இருக்காது. ஏழு கூடிய சுக்கிரனும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அஷ்டமத்தில் வந்துடுவார். அப்போ கணவன் மனைவிடையே ஒற்றுமைகள் இருக்காது, கருத்து வேறுபாடுகள் இருக்கும், சண்டை சச்சரவுகள் வர செய்யும். இதனால வந்து ரொம்ப மனக்கவலை அடைகிற மாதிரி இருக்கும், ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ண முடியாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் இருக்க தான் செய்யும். ஆனால் சமாளித்து வந்துடணும். குரு வக்ரகதியில் இருக்காரு, சனியும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக வந்து பெண்கள் தன்னுடைய கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பொதுவாகவே மேச ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். அவங்களுடைய ஹெல்த் ரீதியாக சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். நைட் டைம் ட்ராவல் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது நீங்கள் கரெக்டாக போனால் கூட ஆப்போசிட்டில் வரவங்க வேணுக்குனுமே டீக்கிற இடிச்சிடறதுனால உங்களுக்கு பாதிப்புகள், அதாவது மருத்துவ செலவு, வண்டி வாகனங்களில் விபத்துக்கு ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதம் இருக்கனால கூடுதலாக கவனம் இருங்க. தெய்வ வழிபாடு பண்ணிக்கங்க. அதனால தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால கவனமாக இருங்க. ஹெல்த் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு சர்ஜரி இந்த மாதிரி மருத்துவ செலவு இருக்குது. தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தாயாருடைய உடல்நிலைக்கு பாதிப்புகள் இருக்குது. சில பேருக்கு பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. திடீர் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு. நிறைய பேருக்கு வந்து திருமண அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் இருந்து திருமணம் கை கூடுறதுக்கு உண்டான அமைப்புகள், திருமண ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஒரு நல்ல சுபகாரியங்கள் உண்டு. நிறையா செலவுகள், விரைய செலவுகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் சுப விரயமாக மாற்றிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது. சில பேருக்கு புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகுமான்னு கேட்டால் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் மைண்டை அப்செட் பண்ணினாலும் ஆனால் உங்களுக்கு நல்ல ஃபேவராக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் தான் இருக்குது. தெய்வ அனுகூலங்கள் நிறைய நிறைந்திருக்க மாதம். அதனால் சாஸ்தா வழிபாடு பண்ணிக்கோங்க. Karthigai மாதமாக இருக்கனால சாஸ்தா வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து எப்படி சூரியனை பார்த்தா பனி எப்படி விலகி போயிருதோ அதே மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களை விட்டு விலகணும் அப்படின்னா சாஸ்தா வழிபாடு பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்புகள் இருக்கு. நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது, பேரும் புகழும் இருக்கு. நெகட்டிவ் வந்து உங்களுக்கு நெகட்டிவான ஒரு இது அமைப்புகள் இருந்தாலும் கூட காசு பணத்துக்கு குறையாது, நிறைய வாய்ப்புகளும் வரும், பேரும் புகழும் கிடைக்கும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு பயணங்கள்லாம் மேற்கொள்ற மாதிரி அமைப்புகள் இருக்கு. அரசியல்வாதிகள்லாம் வந்து மிகப்பெரிய லெவல்ல முன்னேறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அரசியல்வாதிகள் வந்து மிகப்பெரிய லெவல்ல முன்னேறதுக்கு உண்டான அமைப்புகள். திடீர்னு வந்து ஒரு பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கட்சி தலைமையிடம் உங்களை பாராட்டும். ஒரு அஷ்டமம் அப்படிங்கிறது வந்து மற்றவங்களுக்கு ஒரு மாதிரியும் அரசியல்வாதிகளுக்கு ஒரு மாதிரியும் வேலை செய்யும். ஸோ அதனால அஷ்டமத்துல கிரகம் இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸு, காசு பணம் நிறைய சம்பாதிக்கிறது, பெரிய லெவலில் திடீர்னு வந்து வர்றது, பூம் ஆகுறது, மீடியா சப்போர்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. அர அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதம். அரசாங்க துறையில் இருக்கவங்க கூடுதல் கவனம் தேவை. உயர் அதிகாரிகளுடைய நெருக்கடிகளுக்கு ஆளாவீங்க, கடைசியில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. அவங்க சொல்கிறதை எல்லாமே ரிட்டர்ன் ஆர்டரில் செய்யுங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுவீங்க. அப்புறம் நீங்கள் பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிற மாதிரி வருவீங்க. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களோட வேலைக்கே அதோ அல்லது ப்ரொமோஷனுக்கோ ஏதாவது ஒரு பாதிப்புகள் உருவாகிரும். பொதுவாகவே மேச ராசிக்கு வந்து வருமானங்கள் உண்டு. ஆனால் எல்லா விஷயத்துலையும் கூடுதலாக கவனமாக இருக்கணும். ஒரு முடிவெடுக்கும் போது நிறுத்தி நிதானமாக யோசிக்கணும். முக்கியமாக பெண்கள் வழி தொந்தரவுகள் அதிகமாக இருக்குது, அதனால் அதை பார்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.